ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பல பொருட்களை தானம் செய்வோம் இல்லாதவங்களுக்கு. நம்ம அப்படி செய்யக்கூடிய தானத்தால் நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும், நமக்கு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு தானம் செய்வோம். ஆனால் ஒரு சில பொருட்கள் தானம் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் அது நமக்கு வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மாவே நமக்கு சொல்லியிருக்காரு. அது என்னென்ன பொருட்கள் நம்ம தானம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு விஷயம் நகை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை வந்து நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. இப்போ நகை விற்கிற விலைக்கு யாராவது தானமாக கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் தானமாகவும் கொடுக்கக்கூடாது, கடனாகவும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இப்போ ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எனக்கு நகை கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கல நீங்கள் கொடுங்கன்னு கேட்டால் நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகையை எடுத்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா நகை அப்படிங்கிறது நம்ம வாங்கும்போது ஐஸ்வர்யங்களோட கடவுளோட அனுகிரகத்தால் நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம். அது நகை அப்படிங்கிறது வாங்குறது மிகப்பெரிய விஷயம். அதை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது mahalakshmi யே நம்ம வீட்டுக்கு குடியேறி வருவாங்க. அந்த பொருளை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால எக்காரணத்தை கொண்டு யாருக்குமே நம்ம நகையை அப்படின்னு சொல்லி கடனாவோ தானமாகவோ நம்ம கொடுக்கக்கூடாது. அடுத்த விஷயம் சீப்பு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சீப்பை வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா சீப்பில் mahalakshmi வாசம் செய்கிறாங்க. அந்த சீப்பை நம்ம கொடுக்கும்போது நம்ம பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்பவுமே மந்தமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பொருள் பால். பால் அப்படிங்கிறது நம்ம தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அந்த பாலை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நம்ம கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. பாலில் சந்திர பகவான் வாசம் செய்யறதுனால அப்படி 6 மணிக்கு மேலே நம்ம பால் தானம் செய்யணும்னா நமக்கு சந்திர பகவானுடைய கோபத்துக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இரும்புங்கிறத வந்து சனீஸ்வர பகவான் அதில் வாசம் செய்யறதுனால இரும்புங்கிற பொருளை நம்ம யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு புது வீட்டுக்கு போகிறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும்போது நம்ம இரும்பை வந்து கண்டிப்பாக தானம் செய்யவே கூடாது. அடுத்து மஞ்சள். மஞ்சள் அப்படிங்கிறது மங்களகரமான பொருள். mahalakshmi அதில் வாசம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த மஞ்சளை நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்கவே கூடாது. அது முக்கியமாக நம்ம வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கூட நம்ம மஞ்சத்தூள் வந்து நம்ம பாக்கெட்டாக நம்ம காசு வாங்கிக்கிட்டு கூட கொடுக்கலாமே தவிர எக்காரணத்தை கொண்டு நம்ம அவங்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி உப்புங்கிறது mahalakshmi யும் பெருமாள் சாமியும் அதில் வாசம் செய்யறதுனால நம்ம எக்காரணத்தை கொண்டு உப்பு வந்து நம்ம கையால் கூட எடுத்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுறோம்னா இப்போ சாம்பாரில் உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம ஒரு உப்பு எடுத்துகிட்டு போய் அவங்க கையில் வந்து அந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நம்ம உப்பு டப்பாவை கொண்டு போய் வச்சிடலாமே தவிர அவங்க ஏதாவது எடுத்து போட்டுக்கணும். நாம் வந்து நம்ம கையால் நம்ம விரல்களால் உப்பை தொட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து தொடப்பம். தொடப்பம் வந்து நம்ம சுத்தம் செய்கிற தொடப்பத்தை வந்து நம்ம யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த தொடப்பத்தை வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணி ரொம்ப தேஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம அதை குப்பையில் போடுறதுக்கு பதிலாக ஓடக்கூடிய நீரில் போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே அது வந்து தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
தயிர் அப்படிங்கிறது நம்ம தயிரை யாருக்குமே தானமாக கொடுக்கவே கூடாது. அதாவது தானமாக கொடுக்கலாம், எப்போ கொடுக்கக்கூடாதுன்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கொடுக்கவே கூடாது. நீங்கள் நார்மலாகவே ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் தயிருக்கு வந்து பெற மோர் கொடுங்கன்னு சொல்லி கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அவங்க 6 மணி ஆயிடுச்சுப்பா இந்த டைமில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் அப்படி தானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காலையில் டைமில் தானம் பண்ணுங்கள், சாயந்தரமாக யாருக்கும் தானம் பண்ணாதீங்க. நம்மளோட செல்வம் அப்படிங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.